அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back Irsha's world. இன்றைக்கி நம்ம சன்னா மசாலா எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சன்னா மசாலா செய்ய தேவையான பொருள்: வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லித்தழை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஒரு கப் சன்னா நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுலேயே கொஞ்சமாக மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒன்றரை தக்காளி நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் சன்னா மசாலா, ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள். இதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வாங்க செய்முறை பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய் எல்லா ஸ்பைசஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நான் ஒரு வெங்காயம் நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் கீரி ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் ஆட் பண்ணி இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேஷ் பண்ணி வச்ச சன்னாவை ஆட் பண்ணி இந்த மசாலாவோட நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அதே கப்பில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்காக நம்ம மேஷ் பண்ணி போடுறோன்னா, அப்போ தான் நமக்கு அந்த கிரேவி கொஞ்சம் திக்னஸாக வரும். அதுக்காக தான் நம்ம இப்போ மேஷ் பண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு ஸ்பூன் சன்னா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க.
ஒரு கப் சன்னா அதையும் இப்போ ஆட் பண்ணி மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணுவோம். கிரேவி நல்லா ட்ரை ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ணுறதுனால நமக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு ஸ்பூன் கீ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆல்மோஸ்ட் நமக்கு சன்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக நம்ம மல்லித்தழையை ஆட் பண்ணி நம்ம வேறு பாத்திரத்தில் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி சப்பாத்தி நானுக்கெலாம் ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் ஒரு அருமையான டிஷ்ஷுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you. Thank you for வாட்சிங்.